Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல டேஞ்சர் சோன்ல இருக்கிற எல்லாரையுமே கொஞ்சம் பதற வச்சு பார்த்துட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வாரம் வாரம் யாரை வெளியே அனுப்புனாலும் எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிரும், இதுக்கு மேலே அனுப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இன்னைக்கான எவிஷன்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குது, இனிமேல் யாரு வந்தாலும் அவங்க எல்லாம் வெற்றியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி வெளியே போறவங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு அவர் கையில இருக்கிற கார் எடுத்து நீடுறாரு. இதுதாங்க இந்த promo. அதுதான் யாரு போறாங்க அப்படிங்கறத நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. வேற யாருங்க, மஞ்சரி தான். மஞ்சரியை பொறுத்தளவுல சூப்பரா கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்கு ஜாக்லின் கூட கூட்டணி சேர்ந்தாங்களோ அப்பமே மஞ்சரியோட ஆட்டம் க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் அவங்க வீட்டுல இருந்து வந்துட்டு போனதுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது. சும்மாவே Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாளா சௌந்தர்யா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஏமா எங்களை வெறியேத்துற அப்படிங்கிற மாதிரி தான் மஞ்சரி பேசுற பல இடங்கள்ல நமக்கு இரிட்டேட் ஆச்சு. அது மட்டும் இல்லங்க, மஞ்சரி முழுக்க முழுக்க ஊர்க்கிழவி மாதிரி மாறிட்டாங்க. அதாவது ரயான் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்துக்குமரனை பத்தி தவறா பேசுறதா இருக்கட்டும், அதே மாதிரி முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரயானை பத்தி பேசி ஏத்தி விடுறதா இருக்கட்டும், இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள சகுனி வேலைகளை தொடர்ந்து பண்ண தொடங்கிட்டாங்க. இத பார்த்து வெறியான முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து, ஏமா முத்துக்குமரன் வந்து இந்த வாரம் ஓட்டிங்ல இல்லைன்னாலும் உனக்கு மட்டும் நாங்க ஓட் போடவே மாட்டோம், நீ முத்துக்குமரனுக்கு எதிராவா பேசிக்கிட்டு இருக்கிற, நீ இந்த வாரம் வெளியே தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால ஓட்டு வரல. ஆமா தானுங்க, மஞ்சரி தனியா கேம் ஆடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்களோட கேம் நமக்கு பிடிச்சிருந்துச்சு. என்னைக்கு ஜாக்லின் கூட சேர்ந்தாங்களோ அப்ப இருந்தே மஞ்சரி முழுக்க முழுக்க சகுனி வேலைகளை மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, புரணி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களோட வெளியேற்றத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் மஞ்சரியோட வெளியேற்றம் என்ன பொறுத்தளவுல ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, எதிரிய கூட மன்னிச்சிடலாம், ஆனா துரோகிகளை மட்டும் மன்னிக்கவே கூடாது. அந்த வகையில முத்துக்குமரனுக்கு மஞ்சரி பண்ணது துரோகம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.